காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பிணை கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேல் முழுவதும் வெடித்த போராட்டம். ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பிணை கைதிகளை விடுவிக்க பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அரசாங்கம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கான நடவடிக்கையை எடுக்குமாறு கோரி ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பணிய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்ட தங்கள் அன்புக்குரியவர்களின் படங்களை எடுத்துக்கொண்டு டெல் அவிவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கார்கிவ் பகுதியில் தீவிரமடையும் போர். உக்ரைன் கிராமங்களை அதிரடியாக கைப்பற்றும் ரஷ்யா. உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பிராந்தியத்தின் எல்லைகளில் இரண்டாவது நாளாக கடுமையான சண்டை மூண்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள 5 கிராமங்களை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் கிவ் தாக்குதல்களை முறியடிப்பதாகவும் குடியேற்றங்களை கட்டுப்படுத்த போராடுவதாகவும் தெரிவித்துள்ளது. கிழக்கில் குவிந்துள்ள உக்ரைனிய படைகளை அப்புறப்படுத்துவதை நோக்கில் இந்த தாக்குதல் மேற்கொண்டு வருவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஜோர்ஜியாவின் வெளிநாட்டு முகவர் சட்டத்திற்கு அமெரிக்கா எச்சரிக்கை. வெளிநாட்டு முகவர்கள் சட்டத்தை எதிர்ப்பவர்கள் சுமார் 50,000 பேர் ஜோர்ஜிய தலைநகர் வழியாக கனமழையில் அமைதியாக அணிவகுத்து எதிர்ப்பு தெரிவித்தனர். ஜோர்ஜியாவில் ஜனநாயக பின்னடைவு குறித்து நாங்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளோம் என்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்வின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு தொடர்ந்தும் அதிர்ச்சி கொடுக்கும் உக்ரைன், பற்றி எரியும் எரிபொருள் களஞ்சியம். ரஷ்யாவின் எரிபொருள் வளங்களை அழிக்கும் நடவடிக்கையில் உக்ரைன் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ரோவென்ஸ்க் பிராந்தியத்தில் எண்ணெய் ஆலை மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. ஆலை முழுமையாக எரிந்து நாசமாகி உள்ளது. இதனால் அங்குள்ள வீடுகள், வாகனங்கள் போன்றவை சேதமடைந்தன. குறித்த எண்ணெய் ஆலையில் 3 தொழிலாளர்கள் உடல் கருகி பலியாகினர். மேலும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காசா எதிர்ப்புகளுக்கு மத்தியில் யூரோவிஷன் பாடல் போட்டியில் சுவிட்சர்லாந்து வெற்றி. நேற்று நடந்த யூரோவிஷன் பாடல் போட்டியின் இறுதிப் போட்டியில் 24 போட்டியாளர்களை தி கோட் பாடலுடன் சுவிஸ் கலைஞர் நெமோ வென்றுள்ளார். அதே நேரத்தில் இஸ்ரேலின் ஈடன் கோலன் காசாவில் போரை புறக்கணிக்க அழைப்பு விடுத்த போதிலும் 5வது இடத்தை பிடித்தார். 2024ஆம் ஆண்டின் போட்டியில் பிரான்ஸ் 4வது இடத்தினை பெற்றுள்ளது. பிரித்தானியா நோக்கி படகில் பயணித்த 36 அகதிகள் மீட்பு. பிரித்தானியா நோக்கி படகில் பயணித்த 36 அகதிகள் கடலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். நேற்று அதிகாலை அவர்கள் வடக்கு பிரான்சின் பாதுக்களை நகரிலிருந்து மீட்கப்பட்டனர். சிறிய படகு ஒன்றில் குறித்த அகதிகள் பிரித்தானியா நோக்கி பயணித்த நிலையில் பிரெஞ்சு கடற்படையினர் அவர்களை மீட்டுள்ளனர். அவர்கள் மிக ஆபத்தான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரே மாதத்தில் திடீரென வேலையை விட்டு விலகிய 2000 ஹங்கேரி தொழிலாளர்கள். ஹங்கேரிய தொழிலாளர்கள் ஆஸ்திரியாவில் தங்கள் வேலையை விட்டு வெளியேறினர் என்று ஆஸ்திரிய சமூக காப்பீட்டின் சமீபத்திய புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பிப்ரவரி முதல் மார்ச் 2024 வரை 2000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்கள் வேலையை விட்டு வெளியேறினர். மேலும் குறிப்பாக மார்ச் மாதத்தில் ஆஸ்திரியா 1,24,158 ஹங்கேரிய தொழிலாளர்களை பதிவு செய்துள்ளது. ஜெர்மனியில் பணத்திற்கு விற்பனையாகும் விசா. ஆட்கடத்தலுக்கு உதவிய அதிகாரி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் ஜெர்மன் போலீஸ் அதிகாரிகள் மனித கடத்தல்காரர்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். குறிப்பாக சீனா மற்றும் அரேபிய நாடுகளிலிருந்து பெரும் பணக்காரர்களை இந்த நாட்டுக்குள் கடத்தி வருவதற்கு உதவி செய்துள்ளார் என்ற அடிப்படையில் 2 சட்டத்தரணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.